ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
ஏனென்றால் அல்லாஹுடைய தெரிவு என்பது சாதாரணமானதல்ல. ரமலான் என்பது மாதத்தின் அல்லாஹ்வுடைய ஒரு தெரிவு. அதே போன்று அல்லாஹ் நம்மளை தெரிவு செய்கிறான் என்ற எண்ணத்தை நாம் பெற்றோம் என்றால் அதுவே நம்முடைய வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கு. அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒரு பள்ளியிலே ஒருவரை கொண்டு வந்து ஒரு தும்புத்தடி கையில் எடுத்து அவர் அந்த பள்ளியை கூட்டுகிறார் என்றால் அல்லாஹ் அவரை தெரிவு செய்திருக்கிறார் என்ற அர்த்தம். இஹ்லாஸோடு ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி அவர் அதை செய்கிறார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவருக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம். நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் எதெல்லாம் காட்டி கொடுக்குறோம்னா, அந்த டாக்டரை பாருங்க, நானே என் பிள்ளை காட்டி கொடுப்பேன். அந்த இன்ஜினியரை பாருங்க, அதான் உலக நியதி உண்மை, அதை காட்டணும். அப்படி படிச்சிருக்கிறாங்க, அப்படி வாழலாம், அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கலாம். ஆனால் திருக்குர்ஆன்ல எனக்கு ஒரே ஒரு பக்கத்தை நீங்கள் பெரட்டி காட்டணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் இந்த சயின்டிஸ்டுக்கு இப்படி இந்த இடம், ஜன்னாவுல இந்த இடம், இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் சிலாகித்து சொல்றான், உன்னை கண்டுபிடிச்ச ஒரு ஆளை சிலாகித்து சொல்றான் அப்படின்னு காட்டினீங்கன்னா இல்லை. அதுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் உங்கள்ட்ட கேவலம் உண்டாண்டா இல்லை, கண்ணியம் உண்டு. ஒரு அறிவாளிக்கு கண்ணியம் இருக்கிறது, ஆனால் அதையும் தாண்டி ஒரு கண்ணியம் இருக்குது. யாருக்கு தெரியுமா? மார்க்கத்தோடு அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவுக்கு பயந்து அவனுக்கு தன்னுடைய கல்வை ஒப்படைத்தவருக்கு அதை விட கண்ணியம் இருக்கிறது. அதனால் குர்ஆன் இதை விட அதை மேல தூக்கி பேசுது. எந்த கண்ணியத்தை? குர்ஆனுக்குள்ள ஜன்னாவுல நடுப்பகுதி டாக்டருக்கு இல்லை. டாக்டர் தொழுதால், டாக்டர் நோன்பு பிடித்தால் தான் டாக்டருக்கு கண்ணியமே தவிர, அவர் தொழாமல் நோன்பு பிடிக்காவிட்டால் அவருக்கு கண்ணியம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா யாரை தெரிவு செய்ததாக சொல்கிறான்? நீங்கள் திருக்குர்ஆனிலே பிரட்டி முழுக்க பார்த்தீங்கண்டா, ரசூலுல்லாஹ் உம்மி, மூசா அலைஹிஸ்ஸலாம் திக்குவாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பா கதவை திறந்து கெட் அவுட்னு வெளியே அனுப்பினவர், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தம்பிமார்கள் கொண்டு போய் கிணத்துல போட்டவங்க. நீங்க ஒவ்வொருவரையும் எடுத்து பார்த்தீங்கன்றால் இந்த உலகத்தில் யாரை நீங்கள் பேச மாட்டீர்களோ, யாரை பத்தி நிறைய சிந்திக்க மாட்டீங்களோ, வாப்பா வெளியே போங்கன்னு சொல்லி கதவை பூட்டினா அந்த பொடியனை கொண்டு போய் யாராவது பேசுவாங்களா? ஏய் வாப்பா விரட்டினவருப்பா, கெட் அவுட்னு சொன்னவருப்பா அப்படின்னுவாங்க. நூஹ் நபி யாரு? சொந்த மனைவி சொல்றாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், மகன் கட்டுப்பட மாட்டானா. இப்படிப்பட்ட கேரக்டர் எல்லாம் அல்லாஹ் தெரிவு செய்கிறான். தெரிவு செய்து அல்லாஹ்வுடைய தெரிவு செய்தால் இந்த உலகத்தில் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதை அல்லாஹ் நிரூபிக்கிறான். அதனால அல்லாஹ் வேற ஒரு குவாலிஃபிகேஷனை கேட்கல. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் கட்டாயம் படிக்கணும். கடந்த 20 ஆண்டுகளாக படிக்கணும் படிக்கணும் என்றே 25 ஆண்டுகளாக நான் சொல்லிட்டு வரேன். படிக்கணும், கட்டாயமாக இந்த சமூகம் படிக்கணும். ஆனால் படிப்பு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாத்துமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. படித்த பட்டதாரிகள் பல்கலைக்கழகம் போவார்கள். அவரிடம் தீன் இல்லை என்றால் பெத்தெடுத்த தாய்க்கு தெரியாமல் தாய் கண்டால், அதாவது அங்க போனீங்கன்னா தகாத உறவுல ஈடுபடுவாங்க. அவங்க தான் ஸ்கூல்ல ஒன்னாம் பிள்ளை, அவங்க தான் அந்த ஸ்கூல்ல அந்த ஏரியாவில் நல்ல பேர் கிடைச்சவங்க. பல்கலைக்கழகம் வரைக்கும் போனாங்க, பட்ட படிப்பை மேற்கொள்ளணும்னு போனாங்க. அந்த 30 பேர் வகுப்புல படிச்சா ஒரு ஆளை தெரிவு செஞ்சிருப்பாங்க. ஒரு 5 பேர் தான் அந்த ஊர்ல இருந்து போயிருப்பாங்க. அந்த 5 பேர் தான் ஊர்லயே தங்க கட்டிகள். அந்த தங்க கட்டியை கொண்டு போய் அங்க வச்சா அந்த 5 பேர்லையும் பலர்களும் தப்பான முறையில ஒரு ஆண் பெண்ணோடு பெண் ஆணோடு அதை இது பண்ணிடுவாங்க. அது என்ன சொல்லுது? இந்த படிப்பு மட்டும் ஒரு மனிதனுக்கு போதும் என்றால் அமெரிக்காவில் விபச்சாரம் ஜீரோ ஆகணும். படிப்பு மட்டும் ஒரு மனிதனுக்கு போதும் என்றால் அமெரிக்காவில் களவு ஜீரோ ஆகணும். படிப்பு மட்டும் ஒரு மனிதனை பதமாக்கும் என்றால் அமெரிக்காவிலே எந்த கிளப் லைஃபும் இருக்கக்கூடாது, ராத்திரிக்கு அவர்கள் குடிக்கக்கூடாது. உலகத்தில் ஆக பெரும் விபச்சாரம் அதிகம் அமெரிக்கா, ஐரோப்பாவிலே. உலகத்திலே ஆக நிறைய அதிகமான டிவோர்ஸ் அமெரிக்கா, ஐரோப்பா. உலகத்தில் ஆக ட்ரக்ஸ் அடிக்டட், புது புது பேர்ல வரக்கூடியது ஜொம்பி எல்லாம் அமெரிக்கா, ஐரோப்பா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா? இஹ்லாஸ், மன தூய்மையோடு. யாரெல்லாம் மன தூய்மையோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தெரிவு செய்கிறார். அந்த தெரிவாக இந்த தெரிவு அமையணும் என்ற பிரார்த்தனையோடு தலைப்புக்குள் நுழையலாம்.